பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் உள்ளாட்சி தேர்தல் குறித்தான அறிவிப்பை வெளியிட்டது தேர்தல் ஆணையம். பேரன்பு ஒரு எத்தோப்பி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பயிலாமர்கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். உள்ளாட்சி தேர்தல் எப்போது நடைபெறும் என்று எல்லோருடைய எதிர்பார்ப்புமா இருந்துகிட்டு இருக்கு. அதற்கு காரணம், டிசம்பர் மாதத்தோடு இருபத்தி ஏழு மாவட்டங்கள்ல உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கான பதவி காலம் முடியுது. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு. இந்த இரண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாதம் அதற்கான முடிவுகள் அறிவிக்கப்பட்டுச்சு. அன்னைக்கு பொறுப்பேற்றவுடைய பதவி காலம் இந்த ஆண்டு இறுதியோடு முடிவுக்கு வருது. புதிய உள்ளாட்சி பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்துல அரசு இருந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு இடைஞ்சலும் இருக்கு. கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்லாம் அதன் பின்பாக பிரிக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி, தென்காசி, விழுப்புரம், ஆஹ் அப்புறம் ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் போன்ற பல மாவட்டங்கள் அதன் பின்பாக பிரிக்கப்பட்டது. அந்த மாவட்டங்களுக்கும் நகர்ப்புற பகுதிகளுக்கும் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தேர்தல் நடந்துச்சு. அவருடைய பதவி காலம் இன்னும் இரண்டு ஆண்டுகள் மிச்சம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த மாவட்டத்திற்கும் எப் சேர்த்து தேர்தல் நடக்குமா அல்லது பிரித்து தேர்தல் நடத்தப்படுமா என்கின்ற கேள்வி இருந்துச்சு. இது சார்பாக கள்ளக்குறிச்சியை சேர்ந்த நபர்கள் பலரும் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் எல்லாம் எங்கள் பதவி காலம் முடிவதற்கு முன்பாகவே தேர்தல் நடக்குமா என்கின்ற ஐயத்தை தேர்தல் ஆணையத்திற்கு தபால் மூலியமா கேட்டிருந்தாங்க. அதற்கு தேர்தல் ஆணையம் விளக்கமும் கொடுத்து கொடுத்திருந்துச்சு. கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட புதிதாக பிரிக்கப்பட்டு தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பின்பாக நடத்தப்பட்ட மாவட்டங்களுக்கு பதவி ஆண்டு காலம் ஐந்து ஆண்டுகள், அதற்கு இப்போது தேர்தல் நடக்காது என்று சொல்லப்பட்டுச்சு. இதன் வழியாக அப்பன்னா இப்பயும் இரண்டு தடவையாக தேர்தல் நடக்குமா அல்லது அவங்களுடைய ஐந்தாண்டு காலம் பதவி காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தேர்தல் நடக்கும்னா, முன்பு இருந்தது போல ஸ்பெஷல் ஆபீசர்ஸ், அதாவது பிடிஓவை, பஞ்சாயத்து கிளர்க்க, கமிஷனர்ஸை, இஓக்கள் மூலியமாக இந்த நிர்வாகத்தை அடுத்த இரண்டு ஆண்டுகள் நிர்வகித்து அதன் பின்பாக ஒட்டுமொத்தமாக ஒருங்கிணைந்து தமிழ்நாட்டுக்கு தேர்தல் நடக்குமா என்கின்ற சந்தேகம் இருந்துச்சு. அதோடு இப்போ மாநகராட்சி பகுதிகளை விரிவடைய செய்து பல ஊராட்சிகள் நகர பகுதிகளில் சேர்க்கப்பட்டதுனால ஊராட்சிகளுடைய எண்ணிக்கையும் குறையுது. இப்படி பல குழப்பங்கள் இந்த உள்ளாட்சி தேர்தல் சம்பந்தத்துல இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில தேர்தல் ஆணையம் அடுத்த மாதம் நவம்பர் மாதம் முதல் வாரங்கள்ல புதிய வாக்காளர்கள் சேர்க்கை முகாமும் நடத்த இருக்கு. இதனால தான் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு பல சந்தேகங்கள் எழும்புது. அடுத்த வருடம் தொடக்கத்துல இந்த தேர்தல் தேர்தல் பணிகளை, உள்ளாட்சி தேர்தல் பணிகளுக்கான வேலைகளை தேர்தல் ஆணையம் தொடங்கியிருக்கு. தேர்தலுக்கான தயாராக தேர்வு பொட்டிகளை, ஏன்னா ஒரு தேர்தல் வந்து உங்களுக்கு பொட்டிகள் தான் நடக்கும், உள்ளாட்சி தேர்தல், அந்த பொட்டிகள்லாம் தயார்படுத்தி வைக்க சொல்லி தேர்தல் ஆணையமும் சொல்லியிருக்கு. அப்படியாக இருக்கின்ற பட்சம் இந்த இருபத்தி ஏழு மாவட்டங்களில் மட்டுமாவது முன்கூட்டியே தேர்தல் இந்த பதவிக்காலம் முடிந்த பின்பாக அடுத்த ஆண்டு தொடக்கத்துல நடக்கும் என்று மாநில தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் சொல்லி வருவதாக தகவல்கள் கசிந்திருக்கு. முன்பு போலவே இந்த முறையும் தேர்தல் இரண்டு கட்டங்களாக நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நன்றி.